நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கன்னியாகுமரியில் மாவட்ட அளவிலான களரிப்பயிட்டு போட்டி இளம் திறமையாளர்கள் திகழ்ந்த மேடை. கன்னியாகுமரி மாவட்டம் அம்மாண்டி விளைப்பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் இன்று நடைபெற்ற மாவட்ட அளவிலான களரிப்பயிட்டு போட்டி நடைபெற்றது. மாவட்டம் முழுவதிலும் இருந்து வந்த நூற்றுக்கணக்கான இளம் பள்ளி மாணவ மாணவிகள் போட்டியாளர்களாக இந்த போட்டியில் பங்கேற்று தங்கள் அபாரமான திறமைகளை வெளிப்படுத்தினர். மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும் காரணமாக இளம் வீரர்கள் முழு உழைப்புடனும் ஆவேசத்துடனும் போட்டிகளில் கலந்து கொண்டது சிறப்பாக கவனம் ஈர்த்தது. போட்டிகளில் வாள்வீச்சு, சுவடு, வந்தனம், கிறந்த பூட்டு உள்ளிட்ட பல்வேறு போர்க்கலை முறைகள் அசத்தலாக காட்சிப்படுத்தப்பட்டன. இளம் வீரர்களின் சுறுசுறுப்பு கலந்த ஆற்றல், துல்லியமான அசைவுகள் மற்றும் அற்புதமான கலைநயம் பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது. பண்டைய தமிழக போர்க்கள கலையாம் களரி மற்றும் களரிப்பயிட்டு மங்கி வருவதை நினைவுபடுத்தி அதை மீண்டும் உயிர்ப்பிக்கவும் புதிய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தவும் சங்கர் வேலப்பன் ஆசான் களரி அகாடமி தொடர்ந்து முயற்சிகள் செய்து வருவதையும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பாரம்பரிய போர்க்கலையின் பெருமையை மீண்டும் உணர்த்திய வகையில் நடைபெற்ற இந்த மாவட்ட களரிப்பயிட்டு போட்டி இளம் போட்டியாளர்களின் திறமையை வெளிக்கொண்டு வந்த நினைவில் நிற்கும் நிகழ்வாக அமைந்தது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் எஸ் சகாயராஜன்.
கன்னியாகுமரி களரிப்பயிட்டு அசோசியேஷன் நடத்தும் இந்த மாவட்ட அளவிலான களரி போட்டி இன்னைக்கு இங்க ஆதித்யா மெட்ரிகுலேஷன் பள்ளியில வச்சு நடக்குது. இங்க நூத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்றாங்க. இது வந்து இதை நடத்துறது வந்து சங்கர் வேலப்பன் ஆசான். இதுல ஜெயிக்கிறவங்க வந்து மாநில அளவிலான களரிப்பயிட்டு போட்டிக்கு தேர்வு பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய பேர் வந்து இந் நேஷனல் லெவல் அப்புறம் கேலோ இந்தியா போட்டிகள்லாம் கலந்து கொண்டு களரிப்பயிட்டுல நிறைய பேர் பரிசு பெற்றிருக்காங்க.
இன்னைக்கு என்னென்ன முறையில என்னென்ன முறை விளையாட்டெல்லாம் நீங்க பண்றீங்க?
மெய் ஃபைட்டு, சுவடு, கெட்டிகரி, வாள்கேடயம், உருமி வீசல், அப்புறம் ஹை கிக், இன்னும் நிறைய இருக்கு.